Praise the Lord. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் வாழ்க்கையிலே காரியங்கள் நடக்கவில்லை என்பதற்காக சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை பார்க்கிலும் மேலான காரியங்களை உங்களுக்காக செய்யும்படியாய் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவு கூறுங்கள். நீங்கள் ஜெபித்த உடனே உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்பதற்காக சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்களோ அதை பார்க்கிலும் மேலான ஒரு காரியத்தை உங்களுக்காக செய்து முடிக்கும்படியாகத்தான் உங்கள் ஜெபத்திற்கு உடனடியாக பதில் கிடைக்காமல் தாமதமாகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமான காரியங்களை தேவன் உங்களுக்காக செய்து கொண்டு இருக்கிறார். ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மாத்திரம் ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு தேவை நீடிய பொறுமை. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றி உங்களுக்காக தேவன் யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். நாளைக்கு தேவன் கொடுக்க போகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் தான் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அந்த ஆசீர்வாதத்திற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு அவர் வல்லமை அபிஷேகத்தை கொடுப்பார். நீங்கள் லக்கை நோக்கி சோர்ந்து போகாமல் ஓடும்படி அவர் உங்களை பலப்படுத்துவார். சோர்ந்து போகாமல் பாரமான யாவற்றையும் உங்களை சுற்றி நெருங்கி வருகிற பாவங்களையும் நீங்கள் உதறி தள்ளிவிட்டு உங்கள் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நீங்கள் பொறுமையோடு ஓடும்படி கவனமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார்.